அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் நீதி, மக்களுக்கான நீதி. அமெரிக்கா இந்தியா மீது வரி விதிப்பை மேலும் மேலும் ஏற்றிக்கொண்டே போய் அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்தியாவிடமிருந்து அமெரிக்கா என்ன எதிர்பார்க்குது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயமா நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த அழுத்தங்களை ஏன் மற்ற நாடுகளை விட இந்தியா மீது அமெரிக்கா வலிவு கொண்டு தாக்குகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய அரசியல் உள்நோக்கமும் எதார்ச்ச அதிகாரத்தின் அந்த ஏகாதிபத்தியத்தோட தனித்துவமான இந்தியா மேல் இருக்கக்கூடிய வன்மமும் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். ட்ரம்புக்கு மட்டுமல்லங்க, அமெரிக்காவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எப்பொழுதுமே இந்தியாவுடைய வளர்ச்சியில் இந்தியா தன்னிலையாக தன்னிச்சையாக எந்த முடிவு எடுத்தாலும் அதில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி ஏதோ ஒரு வழியில் அவர்கள் இங்கே செலுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதில் முக்கியமாக பொருளாதாரத்தின் மீது எப்பொழுதும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அவர்களுடைய சரத்தாவே வைத்திருக்கிறார்கள். இது அவர்கள் ஆவணப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு செக்மெண்டாகவே அங்கே செயல்படுவதனால இதில் எந்த அரசு வந்தாலும் சரி, ஜனநாயகம் வந்தாலும் சரி, சுதந்திர கட்சி வந்தாலும் சரி, ட்ரம்ப் வந்தாலும் ஒபாமா வந்தாலும் யார் வந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய நிலைமை மாறப்போவது கிடையாது. ஏனென்றால் அழுத்தங்கள் என்பது இந்த காழ்ப்புணர்ச்சியில் வரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஆசிய கண்டத்திலேயே அமெரிக்காவால் கையகப்படுத்த முடியாத, அதிகாரத்துக்கு உட்படுத்த முடியாத ஒரு நாடாக, வலிமையுள்ள நாடாக இருக்கிறது எது அப்படின்னா சீனா தான். ஏனென்றால் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய, இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எல்லா விஷயங்களிலும் தானே ஒரு டானாக காட்டிக்கொண்டு எந்த விதத்திலையும் அமெரிக்க ஆதிக்க வல்லமை உள்ளே வராமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ள ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக சீனா இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு அடுத்ததாக தன்னிச்சையாக தண்ணீர் தன் சார்பில் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாடாக, பெரும் மனித வளமும் நிலப்பரப்பும் கொண்ட ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது. இந்த விஷயங்களில் சைனாவை நாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் ஆசிய பகுதியில் இருக்கக்கூடிய அடுத்த மிகப்பெரிய நாடான இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய சூழலை மாற்றி தனக்கான ஒரு வேலைக்காரனாக இந்தியாவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பல நாட்களாக பல ஆண்டுகளாக கனவு கொண்டு கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அந்த கனவெல்லாம் எப்பொழுதுமே தகர்த்தெறியக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அரசியல் வரலாறாகவும் இருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களும் இதற்கு முன் ஆண்ட தலைவர்களும் இதை கொள்கை ரீதியாகவே இந்தியாவை தனித்துவமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ரஷ்யாவுடன் இருப்பதான ஒரு ஒப்பந்தம் என்பது நட்பு ரீதியாக அவர்களுடைய உறுதுணை என்பது நமக்கு எப்பொழுதும் சுதந்திரத்துக்கு பிறகான காலகட்டங்களிலிருந்தே மிகப்பெரிய அளவில் அவர்கள் ரஷ்யா நமக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சீனா இந்தியா போரிலும் கூட ஒரு கம்யூனிஸ்ட் நாடு இன்னொரு கம்யூனிஸ்ட் நாடுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட நம்மளுக்கு மிகப்பெரிய ஆயுத பலத்தையும் ஆயுத தொழில்நுட்பத்தையும் கொடுத்து நமக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தது ரஷ்யா தான். இந்த நன்றிக்கடன் எப்பொழுதுமே இந்தியாவுக்கு இருக்கிறது. இந்த வரி உயர்வு என்பது ஏதோ பொருள்களுக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் இப்படி தான் வந்து இங்கே வந்து வணிகம் நடக்கணுங்கிறதுக்காகவும் செய்யக்கூடியது கிடையாது. இது இந்தியா மீது தனிப்பட்ட ஒரு தாக்குதலை மறைமுகமாக செய்யக்கூடிய ஒரு வேலையைத்தான் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. இதை அனைத்து உலக நாடுகளும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இதை ஐரோப்பிய நாடுகளின் மீது இந்த வரி ஏய்ப்பையும் வரி விதிப்பையும் அமெரிக்காவால் செயல்படுத்த முடியாது. ஏனென்றால் அங்கே அதிகாரங்கள் செல்லுபடியாகாது. அப்போ யார் வந்து மௌனமாக இருந்து இதெல்லாம் தலையாட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியாவை தாக்கக்கூடிய ஒரு விஷயமா இவர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் இந்திய தலைவர்கள் எப்பொழுதுமே எப்படி ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு, கொள்கை ரீதியான கட்சி வேறுபாடு இதெல்லாம் இருந்தாலும் கூட தேசம் என்று வரும்பொழுதும் அமெரிக்கா என்று வரும்பொழுதும் அந்நியர்கள் என்று வரும்பொழுதும் எப்பொழுதுமே விரோதிகள் துரோகிகள் என்று வரும்பொழுது சரியான முடிவெடுத்து சரியான ஒரு திசையில் இந்த நாட்டை வல்லமையுள்ளதாக வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். அதைத்தான் இப்போது இருக்கக்கூடிய பிரதமரும் கையில் எடுத்து அற்புதமாக ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். உன்னுடைய பொருள் எனக்கும் வேண்டாம், என் பொருளுக்கும் உங்கள்கிட்ட வந்து நின்று என்னை வாங்கிக்கணும்னு நான் கெஞ்ச தேவையில்லை. எனக்கு என்னுடைய பொருளை வாங்கக்கூடிய நாடுகளுக்கு இன்னும் குறைந்த விலையில் இன்னும் சிறப்பாக ஒரு செயலை நாங்கள் செய்து ஏற்றுமதி வல்லமையுள்ள நாடுகளாக, தன் சார்புள்ள நாடுகளாக நாங்கள் இருக்கிறோங்கிறத பல விஷயங்களில் அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படியான அந்த விஷயமெல்லாம் ட்ரம்பை மிக மிக கோபமுள்ள ஒரு மனிதனாக மாற்றி இருக்கிறது. காழ்ப்புணர்ச்சியிலையும் வெறுப்புலையும் உச்சத்தில் இப்போ ட்ரம்ப் இருக்கார். அதனால உமிழக்கூடிய வார்த்தைகளும் அவருக்கே அவர் குழப்பத்தில் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து முடிவெடுக்கிறதுனாலையும் இது அனைத்துமே இந்தியாவுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது. அமெரிக்காவைத்தான் இது தாக்கும். அமெரிக்கா தன் தலை மீதே மண்ணை வாரி கொட்டி கொண்ட ஒரு நிகழ்வு தான் இந்தியா மீது பொருளாதார தடைகளையும் பொருளாதார அழுத்தங்களையும் வரி விதிப்பையும் வேண்டுமென்றே திணித்து இவர்களுடைய எல்லா நிலையில் இருக்கக்கூடிய வளர்ச்சியும் அவர்கள் அமெரிக்கா அழுத்த பார்க்கிறது, நசுக்க பார்க்கிறது, நம்மளை அழித்தொழிக்கணுங்கிற முனைப்போடு செயல்படுகிற என்பது வெட்ட வெளிச்சமாக அனைத்து உலக நாடுகளும் உற்று நோக்கி கொண்டிருப்பதனால இது அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்கும் அமெரிக்காவுடைய இறையாண்மைக்கும் அதனுடைய சட்டத்திட்டங்களுக்கும் அதனுடைய கோட்பாட்டுக்கும் மிகப்பெரிய வணிகத்திற்கும் கூட மிகப்பெரிய அடியாக விழப்போகுது என்பது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு தான் செய்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் ட்ரம்புக்கு இது சுத்தமாகவே தெரியாது. ஏனென்றால் ட்ரம்ப் என்ப ஒரு தனி மனிதனோட குணாதிசயம் என்பது தற்பெருமையும் விளம்பரமும் தன்னைத்தானே முன்னிறுத்தி கொண்டு என்னை போல உலகில் யாரும் இல்லை என்று ஆணவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரமிக்க ஒரு சர்வாதிகாரியாக உலகத்தின் அனைத்து அடக்குமுறைக்கும் தான் தான் தலைவன் அப்படிங்கிற ஒரு கட்ட பஞ்சாயத்து துணியில் இருக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது, மடை மடையன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு நாட்டின் ஒரு தலைவனுக்கு இவ்வளவு ஆணவமும் அகம்பாவமும் இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுனால், அப்படி இருந்த தலைவர்களால் அந்த நாடும் அந்த நாட்டு மக்களும் மிகப்பெரிய துயரை சந்தித்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. அந்த வரலாற்றை இப்பொழுது ட்ரம்ப் தொடங்கி வச்சிருக்கிறார். இது நிச்சயமாக இந்தியாவுக்கு பாதிப்பே கிடையாதுங்க. அமெரிக்காவுக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. உற்றிருந்து பாருங்கள், நிச்சயமாக இது நடந்தே தீரும். ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நொடியும் இந்தியா எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக மிக சிறப்பாகவே இருக்கிறது. இதற்கு உறுதுணையாக, எல்லா விதத்திலும் உறுதுணையாக நான் இருக்கிற நண்பா அப்படின்னு ரஷ்யா தோளுடன் தோள் சேர்ந்து நிற்கிறது. இப்பொழுது இன்னொரு ட்விஸ்ட் இங்கே இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளுக்கு பக்கத்து நாடான சீனா எதிரியாக இருந்துச்சுலங்க. இப்போ அமெரிக்காவை வெளிப்படையாக நம்ம எதிர்க்க ஆரம்பித்த பிறகு சீனா மறைமுகமாக இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழலை, ஒரு முன்னெடுப்பை நிச்சயமாக அது முன்னெடுக்கும். அப்படி ஒரு முடிவு விரைவில் அறிவிக்கப்படும் பொழுது இங்கே தனித்து விடப்பட்ட ஒரு நாடாக, எல்லோருனாலையும் வெறுக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா மாறக்கூடிய சூழல் மிக விரைவில் இருக்கிறது. ஏனென்றால் மூன்றாம் உலக நாடுகள் அனைத்துமே இந்தியாவுக்கு ஆதரவு தான். மூன்றாம் உலக நாடுகளுக்கு, மூன்றாம் நிலை நாடுகளுக்கு இந்தியா நிறைய பொருட்களை இங்கிருந்து ச தற்சார்பு நிலையிலிருந்து ஏற்றுமதி செய்கிறது. அந்த வணிகத்தை இன்னும் கண்ணும் கருத்துமாக கவனமுடன் கையாண்டால் நிச்சயமாக இந்திய வணிகத்தில் யாரும் கை வைக்க முடியாது. உறுதுணையாக ரஷ்யாவும் இருக்கிறது. இன்னும் பல நாடுகளும், வளைகுடா நாடுகளும், அரபு எமிரேட் நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக நிச்சயமாக வெளிப்படைத்தன்மையுடன் உள்ளே வருவார்கள். இந்தியா வல்லமையுள்ள நாடாக ஆவதற்கு ட்ரம்ப் ஒரு அற்புதமான ஒரு தொடக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் எதிர்ப்புகள் வரும்பொழுதுதான் நம்மளுடைய வலிமை தெரியும். அந்த வலிமையுள்ள ஒரு நாடாக இந்தியா உருவாவதற்கும், தன்னை உலகத்தில் மிகச்சிறந்த நாடாக தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு தலைவராக மோடி தன்னை நிரூபிப்பதற்கும் இது ஒரு வாய்ப்பு. இதை மிக சரியாக செய்வார்கள் என்று நாம் நம்புவோம். நிச்சயமாக நம் தேசம் போற்றக்கூடியதாக இப்போ இருக்கணுங்கிறது தான் ஒவ்வொரு இந்தியனின் கனவு. நாமளும் இந்தியனாக இருப்பதனால பெருமை கொள்வோம்.